வணக்கம் அன்பு நண்பர்களே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக்குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வாசியோகம் என்ற அமைப்பு. இந்த வாசி யோகம் அப்படிங்கிறது சூரியனை மையமாக கொண்டு பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த யோகம் எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்கு 12ஆம் இடமான சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த 12ஆம் இடத்துல சந்திரன், ராகு, கேது இந்த 3 கிரகங்களை தவிர்த்து மற்ற ஏனைய 5 கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த யோகம் சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலும் இந்த வாசி யோகத்தினால் கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் பணங்காசு நிறைய வச்சுருந்தாலும் பேரும் புகழும் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். இந்த பேரும் புகழும் அடையக்கூடிய அமைப்பு இந்த வாசியோகம் என்ற அமைப்பில் தான் இருக்குது. சரிங்களா? இந்த வாசியோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.